என்னவன் இதயத்தில் சிற்பிக்குள் முத்தாக நான். கார்குழலை அந்தரத்தில் நிறுத்தும் மலை உச்சத்தின் காற்று. நடுக்கடலில் கப்பலுடன் நட்சத்திரமும் நிலாவும் துள்ளிக் குதிப்பது விண்மீனா என சந்தேகப்பட வைக்கும் மீன்கள். செம்மையான அந்திவானம். ஆற்றங்கரையோரம் பன்னீர் தெளித்து கலகலவென சிரித்து கொண்டு ஓடும் நீர். இருள் சூழும் இரவில் ரோஜா தோட்டத்தின் நறுமணத்தில் ரோஜாவின் ஸ்பரிசத்தில் உறங்கும் மனம். இவை அனைத்துமே கண்களுக்கு கவிபாடும் காட்சிகள், வாழ்வின் வண்ணங்களாய் மாறும் நினைவுகள், மெய் சிலிர்க்க வைக்கும் தருணங்கள். என்னவன் பாதுகாப்பு என்னும் சிற்பிக்குள் எட்டி பார்க்கும் முத்தாக இங்கெல்லாம் வலம் வந்தால், தனிமை என்னும் தோள் கொண்டு சென்றால், மலை உச்சத்தின் காற்று நம்மை தள்ளிவிடும் கொலைகாரனாகவும், நடுக்கடலில் தவி கப்பலில் தவிப்பது போன்ற ஓர் உணர்வும், ஆற்றங்கரையில் ஆலமர பேய்களின் ஊர்வலமாகவும், இரவின் ரோஜா தோட்டத்தின் நறுமணம் சர்ப்பம் வந்து சாகடித்து விடுமோ என்னும் மனக்குமுறலுமே மிஞ்சும். எனவே இயற்கையும் அழகு என் இதயத்தை இசைப்பவன் அருகில் இருக்கையில் மட்டும்.